இது Vaara Valam செய்திகள். ஓந்தாச்சிமடம் கடற்கரையில் இந்திய தேசிய கொடி பொறிக்கப்பட்ட கரையொதுங்கிய மர்ம பொருள். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்முனை தென்னிருவில் பற்றி களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட ஓந்தாச்சிமடம் கடற்கரையில் இந்திய தேசிய கொடி பொறிக்கப்பட்ட மர்ம பொருள் ஒன்று இன்று காலை கரையொதுங்கியுள்ளது. இந்திய தேசிய கொடியுடன் கரையொதுங்கிய மர்ம பொருள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் திருகோணமலையிலும் கரையொதுங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய தேசிய கொடியுடன் கரையொதுங்கிய மர்ம பொருள் விண்கலம் ஒன்றின் பாகமாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஓந்தாச்சிமடம் கடற்கரையில் கரையொதுங்கிய மர்ம பொருளை காண மக்கள் திரண்டு வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.